அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாட்டு பார்த்தீங்கன்னா brahma murari, ராகம் வந்து சிவரஞ்சனி. சிவரஞ்சனியில் பார்த்தீங்கன்னா ரீ டு கா ஒன் ப the to சா வரணும். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா தா ஒன்றுமே வரும். சரிங்களா? நான் ஒரு முறை வாசிச்சிடுறேன். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களே இதை ட்ரை பண்ணுங்கள். நான் வாசிச்சிட்டே இருக்கும்போது சின்ன சின்ன ஸ்பேஸ் உங்களுக்காக விடுவேன். அந்த ஸ்பேஸ் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. ஸ்கேல் வந்து ஈல டியூன் பண்ணிக்கோங்க. ரெடியா? போகலாமா? ஓகேவா? இதோட நோட்டேஷன் பார்க்கலாமா? ஸ்கேல் ஈயில் டியூன் பண்ணிக்கோங்க. வீணையில் first string E, second string வந்து பியில் டியூன் பண்ணிக்கோங்க. நான் சொல்ல சொல்ல அப்படி ரிப்பீட் பண்ணுங்கள். இல்லையா? போகலாமா? டி டூ சதுசுர ரிஷபம் வரும். ச ரி ரி க க ரி க க ரி க க. ஓகே, என்ன இதோட தாளத்தை பற்றி சொல்ல யோசிக்கிறீங்களா? நீங்களே அந்த பாட்டை வந்து பாடி பாருங்கள். அதோட டோட்டல் கவுண்ட் எத்தனை வருதுன்னு எண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள். ச ரி ரி க க ரி க க ரி க க. ஒரு சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு கவுண்ட்டில் முடியுது. இப்போ எட்டு கவுண்ட்டில் முடியும் போது என்ன பண்ணலாம்? அதுக்கு ஆதி தாளம் யூஸ் பண்ணலாம், இல்லை ஏகத்தாளம் யூஸ் பண்ணிக்கலாம். இது சின்ன பாட்டுன்றதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா ஏகத்தாளத்துலேயே போடலாம். சதுச ஜாதி ஏகத்தாளத்துலேயே இந்த பாட்டை நாம் வாசிக்கலாம். சரி, ஃபோர் கவுண்ட்டு. ச ரி ரி க க ரி க க ரி க க. நாலு நாலு அட்சரமாக போகணும். சரிங்களா? வாசிக்கிறீங்களா? ச ரி ரி க க ரி க க ரி க க. ம், குட். ரி ரி ச ரி ச த ச ரி க ரி ரி. ம், கரெக்டு. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எந்த நோட்டுமே நான் அசைக்கல. சரிங்களா? சிவரஞ்சனிக்குன்னு ஒரு சாயல் இருக்கும். அந்த ராகத்தோட சாயல் பார்த்திங்கன்னா இந்த டியூனை நீங்கள் பா இப்போ சுரம் பாடும்போது இந்த சுரத்தோட லெவல் கவனிங்க, எப்படி அசைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அசைவை நீங்கள் கவனிச்சிட்டாலே அதோட கமகம் நமக்கு சரியாக சரியாக கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ரீ அசைக்கிறேன்னா கா அசைக்கிறேன்னு பாருங்கள். பா பாடும்போது ச ரி ரி கா க ரி கா க ரி க க.
ரீ ரி ச ரி ச த. தால சின்ன ஒரு அசைவு இருக்குது. ச ரி க ரி ரி ரீன்னு சொல்லும்போது அந்த காலேருந்து ஒரு ஸ்லைடிங் வருது. நம்ம நோட்டேஷன் கவனிச்சிட்டாலே எங்கே அசைக்கணும்னு நம்மளுக்கு புரிஞ்சிடும். ரெடியா போலாமா இன்னொரு முறை? ச ரி ரி க க ரி க க ரி க க ரி ரி ச ரி ச த. தா வந்து ரீ டூக்கு பின்னாடி செகண்ட் ஸ்ட்ரிங்கில் இருக்குது. செகண்ட் ஸ்ட்ரிங்கோட பேர் வந்து பா இல்லையா? அப்போ பாக்கு அடுத்து தா ஒன் தா டூ. நமக்கு வாசிக்க வேண்டியது இப்போ தா டூ. ரீ ரி ச ரி ச த. ம் ச ரி க ரி ரி ச ரி க பா பா. அந்த பா கவனிச்சு பாருங்க. பா பா அந்த காலேருந்து அப்படியே ஸ்லைடிங் ஆகுது சவுண்டு பாருங்க. ஒரு பா காலேருந்து வாங்க, அடுத்த பா வந்து பாலையை மட்டுங்க. பா பா ச ரி க பா பா வருதுங்களா? கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா? நான் பா வாசிக்கிறது நீங்கள் வாசிக்கிறதுக்கும் நல்லா கவனிச்சுங்க. இங்கே பாருங்கள், கா அசைக்கிறேன், இந்த கா அசைச்சிட்டு பா கிட்ட வரேன். சாரி க முடிஞ்சிச்சா? பா போகும்போது பாருங்கள், கா அசைச்சிட்டு பா பா. எல்லாமே இந்த மாதிரி அனுசுரமாக தான் இருக்கும். ஒரு சுரத்தை அசைச்சிட்டு இப்படி வந்தீங்கன்னா அந்த அழகே இருக்கும் பாட்டுக்கு. பா பா வந்துடுச்சா? நெக்ஸ்ட் போகலாம். ப ப த ப. இப்போ இந்த தா அசைச்சேன் பாருங்க. ப ப த ப க ரி. ம் சா ரி க ரி சா த ரி ச ச சா சா. சிம்பிளாக தான், லேசாக அசைச்சா போதும், ரொம்ப இழுக்க வேண்டாம். பாருங்கள், ஒரு ஃபோர் எம்எம்க்கு இழுத்தா போதும். ரி ச ச சா சா. நெக்ஸ்ட் லைன் போகலாமா? ரொம்ப சின்ன பாட்டு தான் இது. பா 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 ப்ளைனாகவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது முறை அதை வாசிச்சா மட்டும் தான் காலேருந்து ஸ்லைட் பண்ணணும். பா ப ப த த த த த த பா பா. ரெண்டு முறையும் நான் தா சொல்கிறேன், தா டூ தா ஒன் சொல்கிறேன். அந்த ரெண்டுத்தோட சவுண்டு நல்ல வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு தா டூ சொல்கிறேன், அடுத்து தா ஒன். தா த த தா த த. சவுண்டே நீங்கள் நல்லா கவனிக்கணும். நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு அழகே நம்ம எப்படி அழகாக வாசிக்கிறதுக்கு முக்கிய காரணமே அதை பற்றி நம்ம காதால் கவனிக்கணும். நம்ம கமகம் எப்படி கொடுக்குறோம், அது கரெக்டாக வருதா, அந்த பாடுற ஸ்வரத்தோட அமைப்பு எப்படி இருக்குது, இதை கவனிங்க நல்லா. பா ப ப த த த தா த த பா பா.
அடுத்து செகண்ட் டைம் வாசிக்கிறோமா, அப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த காலேருந்து வர போகிறேன். காலேருந்தோ இல்லை ரீலேருந்து கூட வரல, நான் வந்து காலேருந்து வரேன். பா ப ப த த ச பா ப ப த த ச த த த ப ப. இப்போ என்ன பண்ணுறேன்னா தா ஒன்று வருது, ஆனால் சாலேருந்து நான் ஸ்லைட் பண்ணுறேன். எப்படி பாலேருந்து கா பாக்கு வந்து காலேருந்து வந்தோமோ அதே போல் இந்த தாக்கு என்ன பண்ண போகிறேன், சாலேருந்து வரேன். த த த ப ப. இந்த வீடியோ நீங்கள் கூடவே வாசிச்சிட்டே வாங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நான் பாடி முடிச்சோன்னா நீங்கள் பாடிட்டே வாசிங்க. பாடிட்டே வாசிக்கிறது வந்து சீக்கிரம் மெமரி ஆகும். பா ப ப த த ச த த த ப ப. Next line. ப ப த ப ப த ப ப த ப க ரி. அங்கே ஒரு சின்ன ஒரு அசைவு இருக்குது. ப ப த ப க ரி ச ரி க ரி ச த ரி ச ச ச ச. சரி, சில பேர் கேட்பீங்க, எனக்கு கமகமே கஷ்டமாக இருக்குது, நான் வந்து ப்ளைனாக வாசிச்சிட்டோம்னா ப்ளைனாக வாசிங்க. ப்ளைனாக வாசிச்சா நல்லா தான் இருக்கும். என்ன கொஞ்சம் அழகு கம்மியாக இருக்கும். பாருங்கள் எப்படி வாசிக்கிறேன் பாருங்கள். சார் அப்படியே எடுத்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸ்வரத்தை மட்டும் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதில் எந்த ஒரு ஃபீலுமே இருக்காது. இது அப்படியே இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் கமகம் ப்ளஸ் அந்த எமோஷனலுக்காக கொஞ்சம் சாஃப்டான ஃபீல் கொடுத்து வாசிக்கிறேன் பாருங்கள். பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஒரு சின்ன கமகம், சின்ன ஒரு லேசான ஒரு அசைவு கொடுக்கும்போதே பாட்டு எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வித்தியாசம் இருந்தால் நீங்கள் வாசிச்சு பாருங்கள். ப்ளைனாக வாசிக்கிறதுக்கும் லேசாக ஒரு கமகம் கொடுத்து வாசிக்கிறதுக்குமே வித்தியாசம் இருக்கும். பாட்டு பேர் என்ன சொன்னேன்? brahma murari. ராகம் பேர் மறந்துடாதீங்க, சிவரஞ்சனி. ஒரு முறை எழுதி பார்த்துங்க. எழுதி பார்த்து தான் மனசில் நிற்கும். எழுதி பாருங்கள், சொல்லி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க யாருக்காவது குட்டி பசங்க இருந்தால் அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து பாருங்கள். ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும், நல்லா மெமரி ஆகும். நீங்கள் ஒரு நூறு முறை பாடுங்க, பத்து முறை பாடிட்டே இருங்க, வந்துடும்.
எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாட்டு, சும்மா மெமரி ஆகலைன்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். நீங்கள் பாடிட்டே இருங்க, ஸ்வரம் பாட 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 மெமரி ஆகிடும். ஏன்னா நமக்கு கமகம் வாசிக்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். சமயம் பாட்டும் மெமரி ஆகலை, கமகமும் கொடுத்து வாசிக்கணும் போது ரெண்டு வேளை உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். பாட்டை மெமரி பண்ணிவிடுங்க. வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா கமகத்தை நல்லா லேசாக கவனித்து புரிஞ்சு வாசிச்சிட்டே வாங்க, ஈஸியாக தான் இருக்கும். வாசிச்சு பாருங்கள். வாசிச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்தது, நம்மளால் வாசிக்க முடியுதா இல்லையான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.